அடுத்து பார்க்குறது வந்து கோல்டு லட்சுமி. இது ஒரு பண்டலுக்கு பத்து பாக்கெட் இருக்கும். அடுத்து வந்து டூ சவுண்டு. அடுத்து வந்து பாம்ஸ் ஐட்டம். இந்த கிங் ஆஃப் கிங்கு கிளாசிக்கு. அப்புறம் வந்து இது வந்து பிஜிலி வெடி, சின்ன குழந்தைக்கானது. ஃபுல் கவுண்டிங் இருக்குங்க. இது வந்து ரெட் பிஜிலி, இது வரி பிஜிலி, இது ராக்கெட், இது ராக்கெட் பாம்பு. இது வந்து பிக்காக். இது வந்து ஃபைவ் ஃபெதருங்க. ஒரு சில த்ரீ ஃபெதர் இருக்கும், இது வந்து ஃபைவ் ஃபெதரு. இது வந்து red and green, white, gold, silver, நாலு கலர் இருக்குது. இது வந்து கேண்டிலுங்க, சின்ன குழந்தைக்கான கேண்டிலு. இதில் நாலு கலர் இருக்குது. Water candle, fire candle, light candle, highlight candle. இதுவுமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் மிக்சிங் வரும். இது வந்து செல்ஸு. அது பார்த்துக்கலாம்.
அது வேணாம்.
அடுத்து பார்க்க போகிறது வந்து சன்பீஸ்ட்டு. இது வந்து சின்ன சவரு. இதில் நாலு கலர் இருக்குது. Red, green, gold, white, red and green, அஞ்சு கலரு. இது வந்து இது வந்து ஒன்றே முக்கால் வந்து ரெண்டே முக்கால் சைஸு. இதில் அஞ்சு கலர் இருக்குது. Butterfly, red sun, blue ice, gold fist, green கார்டுன்னு சொல்லி. இது வந்து நம்ம இதில் ஸ்பெஷல்னு சொல்லி சொல்லலாம். ரவிக்கன் ஃபைவ் ஐட்டம். இது வந்து ட்விட்டு பாப்பிங்ஸு சிக்ஸ் தௌசண்ட் பிகாக் இருக்கும். இது வந்து பால் மாதிரி வரும் ஒவ்வொரு ஃபங்க்ஷனும். இது நல்லாயிருக்கும். இதில் இருக்க ஐட்டம் எல்லாமே நல்லாயிருக்கும். சிக்ஸ் தௌசண்ட் ஃபுல்லி கிராக்லிங் மட்டும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டெப்பு, அதாவது ஒன்று வந்து கலர் ஃபங்க்ஷனு, இன்னொன்று வந்து கிராக்லிங்கு. மொதல் கலர் வரும், ரெண்டாவது கிராக்லிங் வரும். இது வந்து பாப்பிங்ஸு மொதல் ஒயிட்டு, அப்புறம் ஒயிட் கலர் கிராக்லிங் வரும். இது வந்து ஸ்கை கோல்டு பீஸ் வந்து மொதல் மஞ்சள் கலரு, அடுத்து வந்து ஃபுல்லாக கிராக்லிங்கு. ஸ்கை கிங் இது ஏஞ்சல் டைம் வந்து மொதல் ரெட்டு, அடுத்து ஃபுல்லாக கிராக்லிங் தான் வரும் ஃபுல்லாக. இது வந்து த்ரீ இன் ஒன் கிராக்லிங்கு வரும். இது வந்து த்ரீ இன் ஒன் கிராக்லிங்கு. இதில் வந்து மூணு கலர் இருக்கும், ரெட்டு, ஒயிட்டு, அப்புறம் வந்து ரெட்டு. ஃபுல்லாக கிராக்லிங்கோட தான் வரும் ஃபுல் ஃபங்க்ஷன். இது நல்லாயிருக்கும். இது வந்து ட்ரைக்கலர் ஃபவுண்டன். இது வந்து நார்மலாக சொல்லணும்னு அவசியம் இல்லை, இது எல்லாருக்கும் தெரியும். ரெட்டு, எல்லோ, ஒயிட்டு சேர்ந்த கிராக்லிங் கலர் தான் இது. இது வந்து snow star white white crackling. இது வந்து ஃபுல்லாகவே கிராக்லிங் தான். நல்லா இருக்குது. இதோட ஃபங்க்ஷன் சூப்பராக இருக்கும். இது எடுக்கலாம் அப்படி போயிடும். ம் இது வந்து மயூர் ஃபெதரு.
ஆ ஓகே.
தரையிலேருந்து ஒரு ரெண்டரை அடி உயரத்துக்கு வரும். இதை நல்லா அப்படியே சின்ன குழந்தைங்க பார்க்குறது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மயூர் ஃபெதரு.
ஆ போதும்.
இது வந்து சின்ன குழந்தைகளுக்கான ஃபங்க்ஷனு. ஒரு ஒரு ரெண்டரை அடி மூணு அடி வரைக்கும் தான் ஃபங்க்ஷன் இருக்கும். ஃபங்க்ஷன் பார்க்குறது அட்டகாசமாக இருக்கும். இது வந்து ஜாலி ரேஞ்சருங்க. இது வந்து அஞ்சு கலரு, அஞ்சு ஃபவுண்டன் அஞ்சு கலரு. இது வந்து லாவா அண்டூர் வீடுன்னு சொல்லி இது வந்து ஃபங்க்ஷன் நல்லா இருக்குது. பதினெட்டு செகண்ட் இருபது செகண்ட் இது டைமிங் இருக்கும். எல்லாமே கிராக்லிங் தான். இது வந்து டிஸ்கஸ் அவர் அஞ்சு அஞ்சு ஃபவுண்டனு அஞ்சு கலராக இருக்கும். இது வந்து எப்பயுமே நார்மல் ரோல் கேப்பு சின்ன குழந்தைகள் வந்து.
இது வந்து டோல் ஸ்டாருங்க. டோல் ஸ்டார் வந்து ரெட்டு க்ரீனு கிராக்லிங்கோட மொதல் கிராக்லிங் வரும், பின்னாடி வந்து ரெட்டு க்ரீன் வரும். இது வந்து ஹெலிகாப்டர். லாஸ்ட் டைம் ட்ரோன் இருந்துச்சு, இந்த விட ஹெலிகாப்டர் வாங்கியிருக்கோம் நம்ம. இது பார்த்தீங்கன்னா இது நாலு விதமான ஃபங்க்ஷன். முதல் வந்து ஃபவுன் ஃபவுண்டைன் மாதிரி வரும், திரும்ப மேலே போய் ஒரு ஸ்கை ஷாட் அடிக்கும். இதில் வந்து நாலு வகையான இது இருக்குது, நாலு கலரு, நாலு விதமான ஃபங்க்ஷன் இருக்குது. இது வந்து ப்ளூ மூணு கோல்டன் சன்னு. இது வந்து மயில் தொகை எப்படி போகுது இந்த இதில் இதில் இருக்க ஃபங்க்ஷனில் இருக்க மாதிரி அதோட ஃபங்க்ஷன் இருக்கும். இது கோல்டு சன்னு, இது வந்து ஒயிட்டு, இது கோல்டு. இது வந்து சோட்டா பென்சிங்க, சின்ன சின்ன பென்சி. இதே நமக்கு அஞ்சு விதமான கலர் இருக்குது. இது வந்து சிவகாசி ஸ்பெஷல் கேண்டில். இது ஃபுல்லாக கிராக்லிங் தான், ரெட் அண்ட் க்ரீன் கிளா கிராக்லிங்ஸ் அந்த கலர் தான். ஃபங்க்ஷன் நல்லாயிருக்கும். இது வந்து சைரனு, அஞ்சு பீஸ் சைரனு. ஒரு பாக்ஸில் அஞ்சு பீஸ் இருக்கும். டைமிங்கும் சவுண்ட் ரொம்ப அட்டாசமாக இருக்குது. இது வந்து கிட்கேட்டு. இது வந்து பம்பரம் ஸ்பின்னர். பம்பரம் எப்படி சுற்றுமோ அதே மாதிரி வரும். ரெட் அண்ட் க்ரீனோட மேலே அப்படியே ஸ்டார் ஸ்டாராக அப்படியே நல்லா ஃபங்க்ஷன் சூப்பராக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்குறது வந்து ரெயின்போ கலர் கண்டில். இது என்ன ஸ்பெஷல்னா மீதி இதில் அஞ்சு அஞ்சு பீஸ் இருக்கும். அஞ்சு பீஸ்னால் அஞ்சு ஒவ்வொரு கலர் வரும். இது வந்து மூணு பீஸு, மூணும் ஒரு பீஸுக்கு வந்து நாலு கலர் அஞ்சு கலர் வரும் ஒரு பீஸில். இது வந்து மிக்ஸ்டு நல்லாயிருக்கும் ஃபங்க்ஷனு. இது வந்து சூப்பர் வீல். இது ஃபுல்லாக விசிலிங் விசிலிங் வீல். இது அஞ்சு பீஸ் இருக்கும். இந்த வருஷத்தோட ஸ்பெஷல் இது சொல்லலாம். டின் பீர் ஃபவுண்டனு. இது வந்து ஆறு வகையான கலர் இருக்குது. ஆறும் ஆறு விதமான ஃபங்க்ஷனு. ஒவ்வொன்றும் நல்லா டைமிங்கோடு இருக்குது, நல்லா இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரூ லூனி கிராக்கெட்டு. நல்லா ஹீட் போகுது, நல்ல ஃபங்க்ஷன் இருக்குது. அடுத்து அதுலேயே டூ செவன் ராக்கெட்டு. இது அதே தான் டோசா ரைடரு. இது வந்து ஜெகஜால். இருக்குல்லே செவ்வாசிலே குட்டியான சரவடினே இதுதான். ஆனால் ஃபங்க்ஷன் அட்டகாசமாக இருக்கும். இதோட கொஞ்சம் பெரிய சைஸ் அடுத்துனா ஜெகஜால் படா டீலக்ஸு. இது வந்து அதுக்கு அதுக்கு அடுத்து கொஞ்சம் பெரிய பெரிய பெரியது. இது வந்து அடுத்து நமக்கு வர வேண்டிய வெரைட்டி இப்போதைக்கு இன்னும் வரல, ஆர்டர் பண்ணியிருக்கு, இன்னும் வரல. அடுத்து வந்து டான்சிங் பட்டர்ஃப்ளை ஒரு பாக்ஸுக்கு பத்து பீஸ் இருக்கும். விசிலிங் ஷார்ட்டு நாயகி பிராண்டு டோல் ஷார்ட் இது.
இது விசிலிங் இருபத்தஞ்சி ஷாட்டு, நாய் ஃபைரோஸ் பிராண்டு. வந்து மணி பேப்பரு ஒரு பாக்ஸில் ரெண்டு பீஸ் இருக்கும். பர்த்டே செலிப்ரேஷனு அது மாதிரிலாம் நல்லாயிருக்கும் அது. இப்போ நம்ம பார்க்குறக்குள்ளும் சில்க்ஸ் பார்க்குறோம். இந்த சூரிய கலரில் four point five inches two piece இருக்கும். இதில் வந்து நாலு வெரைட்டி இருக்குது. இது வந்து ரெட் பேர்லு, இது ரெண்டாவது வெரைட்டி, இது மூணாவது, இது வந்து நாலாவது. இந்த பாக்ஸ் எல்லாம் ஸ்பெஷல் ஐட்டம், பிளாட்டினம் சீரீஸ்ன்னு சொல்லுவாங்க சூரியகலாவில். அட்டகாசமாக ஃபங்க்ஷன் வேறு லெவலில் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்கணும் மூர்த்தியில் இம்ப்ரூவ் ப்ளூ. பேர்லாம் ஒரு மார்க்கமாக தான் இருக்கும். இதில் இது வந்து டுவெல் ஷாட்டு, ரெண்டு இன்ச்சு பைப்பு, ஃபுல்லாக கிராக்லிங் தான். அடுத்து பாண்டியனில் ஃபோர் இன்ச்சு பைப்பு. இதில் வந்து ஆறு வெரைட்டி இருக்குது. இது வந்து கோல்டன் அட்டாக்கு, இது ஹார்ட், இது சில்வர் லைனு, இது பிங்க் பெல், பிங்க் கலர் அட்டகாசமாக இருக்குது இதில். இது க்ரீன் சவரு, இது மெர்க்குரி. அடுத்து பாண்டியனில் ஸ்பெஷலாக இருந்தால் நயரா ஃபால்ஸ். வெடிச்சு அப்படியே ஃபால்ஸ் மாதிரி வரும். எண்டில் வந்து ரெட் அண்ட் க்ரீன் கலர் வரும். அடுத்து வந்து ஷார்ட்ஸு, பாண்டியில் முப்பது ஷார்ட்டு, ஜொமேட்டோன்ற பேரில் இருக்குது. ரெட் அண்ட் க்ரீன் கலந்து மொத்தம் அஞ்சு கலர் வரும். லாஸ்ட் ஒன்று கிராக்லிங் ஒன்று வரும். ஆறு கலர் மொத்தம் ஆறு வெரைட்டியாக இருக்கும். இது அறுபது ஷார்ட்டு வால்வோ. இது ஒன் டுவெண்ட்டி ஷார்ட்டு. நிமிஷம் படிக்கலாமா? அடுத்து பார்க்குறது வந்து டூ ஃபார்ட்டி, இரநூத்தி நாற்பது ஷார்ட்டு ஒன் பை ஒன்னாக போகும். நல்லா டைமிங் இருக்கும். இது வந்து பட்ஜெட் ஓரியன்டாக வந்து செல்ஃபி தேர்ட்டி ஷார்ட்டு, ரேட்டு கம்மி தான். இது அறு அறுபது ஷார்ட்டு, இது நூற்றி இருபது ஷார்ட்டு.
இது வந்து நாலரை இன்ச்சு வர்ஷினி மேஜிக் ஸ்டாரு. இது நைட் கிங்கு. இது ஸ்பேஸ் வரும் நைரா ஃபால்ஸ் மாதிரி. இது மூணு ஃபங்க்ஷன் மூணு மூணு வெரைட்டியாக இருக்கும். ஃபங்க்ஷன் அட்டாசமாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க வந்து டபுள் பால் பார்க்குறோம். சூரியகலா ரெண்டு கலர் வரும். இது மேஜிக் பெல்லு. இது வந்து டபுள் பால். நம்மளுக்கு ஸ்பெஷல் ஐட்டம் இந்த டபுள் பாலு பிளாட்டினம் சீரிஸ் எல்லாம் ஸ்பெஷல் ஐட்டம் மாட்டேன்.
இதுக்கு
நம்ம அடுத்து பார்க்க வந்து வெர்ஷனில் த்ரீ ஸ்டெப்பு. ஒரு ஒரு இக்னைட் பண்ணோம்னா மூணு பால் மேலே போய் அடிக்கும். இதில் அஞ்சு வெரைட்டி இருக்குது. இது வந்து புல் ஃபிட்ச்சு, இது வந்து சஃபின்ச்சு, ரோபின், க்ரீன் ஃபின்ச், இது வந்து ஃப்ளை கேட்ச். அடுத்து சூரியகலாவில் டியூக்கு ஃபோர் இன்ச்சஸ்ஸு ரெண்டு பீஸ் இருக்கும் பாக்ஸில். இது ரெண்டுமே நயரா ஃபால்ஸு அந்த இதுதான், அந்த ஃபங்க்ஷன் தான். இது ஆர்எஸ்ஆரில் four point five inches fancy. இது அதான் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் fancy தான். கலர்லாம் ரொம்ப அட்டாசமாக இருக்கும். Four inches four point five இன்ச்சஸ்லாம் நல்லாயிருக்கும். இது வந்து டிஜிட்டல் ஸ்டார் பாண்டியனில். இதோட ஃபங்க்ஷன் வந்து ஃபுல்லி கிராக்லிங் தான். வெடிச்சோன்னே ஃபுல்லி கிராக்லிங் தான். அடுத்து பார்த்தோம்னா த்ரீ பீஸு. இது வந்து ஆறு கலர் ஆறு வெரைட்டி இருக்குது. ஒரு பா ஒரு பாக்ஸ் வந்து ஒரே கலர் இருக்காது, மிக்ஸ்டு கலர் தான் இருக்கும். இது ரெண்டாவது பீஸு. இதில் மூணாவது வெரைட்டி. இது நாலாவது. இது அஞ்சாவது வெரைட்டி. இது ஆறாவது. அடுத்து பாண்டி பார்க்குறது three point five inches fancy. இது இதில் அஞ்சு வெரைட்டி இருக்கும். இது வந்து ட்விட்டர்ன்ற பேரில் இருக்குது. இது வந்து ரெட் டைல்ஸு, ரெட் கலரு. இது எல்லோ ஜோடி நம்பர் ஒன்று. இது மசான் சொல்லி. இது வந்து ப்ளூடூத். இது எல்லாமே நம்ம செல்ஸோட வெரைட்டிஸு. கவர் பண்ணிடுமா?
ஓகே, ஃபினிஷும் பண்ணிவிடுங்க.
ஆ.
ஸோ இந்த மாதிரி.